வணக்கம், நான் டாக்டர் ராமகிருஷ்ணன், மனநல மருத்துவர் பேசுகின்றேன். youtube மூலமாக நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மனநலமும் சட்டமும் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருந்தோம். அதை கேட்டுட்டு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சட்ட ரீதியாக நம்ம வந்து டைவர்ஸ் ஆலோடா இல்லையா அப்படின்ட்டு. அது ரொம்ப அதை பற்றி அவங்களுக்கு ஐடியாவே இல்லை. அதே மாதிரி ஓசிடின்னு ஒரு டிசீஸ் இருக்குது. கடந்த 10 நாளில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 10 ஓசிடி பேஷண்ட் என்கிட்ட வந்துட்டாங்க. கேட்டால் உங்கள் யூடியூப்பில் உங்கள் டாபிக்கு கேட்டோம் சார், அப்போ தான் சார் எங்களுக்கே தெரிஞ்சது இந்த வியாதி இப்படி இருக்குது, வைத்தியம் பண்ண முடியும் அப்படின்னு. எங்களுடைய youtube வந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு அளிக்க வேண்டும் என்பது ஒரே காரணத்துக்காக தான் இதை வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்கள் நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னாக்க இது பல லட்சம் மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம்.